ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. ந அந்யதா தே அகில குரோ கடேத கருணாத்மனக யஸ்த ஆசிஷ ஆசாஸ்தே ந ச பிருத்ய ச வைவனிக். டிரான்ஸ்லேஷன். பகவானே, அகில லோகங்களுக்கும் பரம குருவே, நீங்கள் உங்களுடைய பக்தனிடம் அதிக அன்புடையவர் என்பதால் அவனுக்கு நன்மையளிக்காத ஒன்றை செய்யும்படி அவனை உங்களால் தூண்ட முடியாது. மற்றொரு புறம் பக்திக்கு பதிலாக ஏதேனும் பௌதீக நன்மையை விரும்புபவனால் உங்களுடைய தூய பக்தன் ஆக முடியாது. உண்மையில் அவன் பக்தி தொண்டிற்கு பதிலாக லாபத்தை விரும்பும் ஒரு வியாபாரியை விட எந்த விதத்திலும் மேலானவன் அல்ல. ஒரு தூய பக்தன் பௌதீக செல்வங்களை பெறுவானாயின் அது அவனுடைய பகவத் சேவைக்கே ஆகும், அவனுடைய புண்ணிய செயலுக்காக அல்ல. பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது ஒருவன் தானாகவே புண்ணியவான் ஆகிறான். ஆகவே தூய பக்தரொருவர் அந்யாபிலாஷிதா சூன்யம், அதாவது எந்த பௌதீக லாபங்களுக்கும் ஆசைப்படுவது இல்லை. பகவானும் பௌதீக லாபத்தை அடைய முயற்சிக்கும்படி பக்தனை தூண்டுவதும் இல்லை. பக்தனுக்கு ஏதேனும் தேவைப்படும் பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதை அவனுக்கு கொடுக்கிறார். யோகக்ஷேமம் வகாம்யகம். சில சமயம் பௌதீகவாதிகள் மலர்களையோ பழங்களையோ பகவானுக்கு அர்ப்பணம் செய்ய ஆலயத்திற்கு செல்கின்றனர். ஏனெனில் ஒரு பக்தன் பழங்களையோ மலர்களையோ அர்ப்பணித்தால் பகவான் கிருஷ்ணர் அதை ஏற்றுக்கொள்கிறார் என்பதை அவர்கள் பகவத்கீதையிலிருந்து அறிந்துள்ளனர். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார்.
பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தயா பிரயச்யதி ததகம் பக்தி உபஹிருதம் அஷ்னாமே பிரயதாத்மனக. ஒருவன் எனக்கு அன்புடனும் பக்தியுடனும் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ அல்லது நீரோ அர்ப்பணித்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறு கொஞ்சம் பழங்களையும் பூக்களையும் அர்ப்பணிப்பதாலேயே அதிக செல்வத்தை அடைய முடியுமானால் இது நல்ல வியாபாரமாயிற்றே என்று வியாபார சுபாவமுள்ள ஒருவன் நினைக்கிறான். இத்தகைய மனிதர்கள் தூய பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இவர்களுடைய ஆசைகள் தூய்மைப்படுத்தப்படாததால் இவர்கள் தங்களை பக்தர்களாக காட்டிக்கொண்டு ஆலயங்களுக்கு சென்று வந்த போதிலும் தொடர்ந்து வியாபார நோக்குடையவர்களாகவே இருக்கிறார்கள். சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பர பரத்வேன நிர்மலம். பௌதீக ஆசைகளிலிருந்து முழுமையாக விடுபடும் பொழுதுதான் ஒருவனால் தூய்மையடைய முடியும். தூய்மையடைந்த அந்த நிலையில் அவனால் பகவானுக்கு சேவை செய்ய முடியும். ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்தி ருச்சியதே. இதுவே தூய பக்தியின் நிலையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.